இந்த வண்டி வேற நம்ம நேரத்துக்கு தான் ஆஃப் ஆகி தொலையும். பஸ்ஸும் வேற வந்து நின்னா வரவும் வராது. ஏன்னா பஸ் எத்தனை மணிக்குண்ணே வரும்?
எந்த பக்கம்பா? டவுன் பஸ்ஸா என்ன மினி பஸ்ஸா?
இங்க டவுன் பஸ் தானே.
டவுன் பஸ் வரதுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்கியா?
இன்னும் அரை மணி நேரம் இருக்கா?
ம், இங்க ரெண்டு பேர் இருக்காங்க. கையும் வாயும் நம நம நமன்னு இருக்குது. சரி, இவங்க கிட்ட வேலையை காட்டுவோம். ஐயா சாமி.
என்னப்பா?
ஐயா, என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனியா, ஒரு நூத்தி எண்பது ரூபா காசு இருந்தா கொடுங்கய்யா.
நூத்தி எண்பது ரூபாயா?
ஆமையா, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கியா, மருந்து வாங்கலையா.
ஐயா இப்பதான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும்னு, இப்ப ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கு மருந்து வாங்கணுன்ற, இதுல எது உண்மை?
ரெண்டுமே உண்மைதையா. ஒரு நூத்தி எண்பது காசு கொடுங்கய்யா.
ஏம்பா ஆஸ்பத்திரியில சேர்த்தா நூத்தி எண்பது தான் ஆகும்னு யார் சொன்னது?
ஐயா, ஆளுக்கு ஒரு தொண்ணூறு தொண்ணூறு ரூபா போட்டு ஒரு நூத்தி எண்பது ரூபா காசு கொடுங்கய்யா. ப்ளீஸ்ங்கய்யா, ப்ளீஸ்ங்கய்யா. நல்லா இருப்பீங்க சாமி, உங்க குடும்ப குழந்தைங்களோட. எப்படியாவது கொடுங்க சாமி, கொடுங்க சாமி.
இங்க வா, நான் தாரேன்.
கொடுக்குறீங்களா சாமி? கொடுங்க கொடுங்க. என்னய்யா பொசுக்குன்னு அடிச்சு புட்ட?
உதவின்னு தானே கேட்டு வந்தான், எதுக்கே அடிச்ச?
ஐயா இவன் மூஞ்ச பார்த்தா தெரியல சரியான தண்ணி வண்டி கேசுன்னு. இவனாவது இவன் பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில சேர்த்ததாவது. எந்த ஆஸ்பத்திரியிலடா நூத்தி ஐம்பது கேக்குறாங்க? உன்ன மாதிரி எத்தனை பேர் இந்த ரோட்ல திரியுறீங்க? உங்களை மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி குடிக்கணுன்றதுக்கோசரம் ஏமாத்தி எல்லாத்துக்கிட்டையும் காசு வாங்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நம்பி நிறைய பேர் ஏமாளித்தனமா காசை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தவங்களை ஏமாத்தி அதுல ஏதாவது பொழப்பு பண்ணி பொழைச்சினா பரவாயில்ல, அதை விட்டுட்டு ஏதோ ஒரு கடையில கொண்டு போய் கொடுத்து உன் உடம்பையும் கெடுத்து அதுவும் இல்லாம பொய் சொல்லி அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்களேடா. ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து ஓடி போயிரு, இல்லைன்னு வச்சுக்க அடி வெளுத்து போடுவேன் பாத்துக்க.
யோ போயா, காசு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போ. அதை விட்டுப்புட்டு மூஞ்சில அடிச்சுக்கிட்டு இருக்கிற. அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
பாத்தீங்களாயா இப்ப உண்மை வெளியே வந்துச்சா?
ஏண்டா படுபாவி, அப்போ உன் பொண்டாட்டிக்கு உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, எங்களை ஏமாத்தணும்னு காசு வாங்கலான்னு தான் நடிச்சிட்டு இருந்தியே நீ.
ஓ, காசு கேட்டா கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, அதை விட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
பாத்தீங்களா? இனிமே நீ எங்கிட்டாவது மாட்டு வெளுத்து எடுத்துடுறேன்.
வாங்கடா, யாராவது இழுச்சவாய் நமக்குன்னு கிடைச்சா பரவாயில்லையே.
ஐயோ நம்மளும் பைனான்ஸு பைனான்ஸு விடுவோம், அப்படி சம்பாதிக்கலாம் இப்படி சம்பாதிக்கலாம், ஓடு வட்டி வாங்கலாம், மீட்ரு வட்டி வாங்கலாம், ஸ்பீடு வட்டி வாங்கலாம்னு எம்புட்டோ ஆசைப்பட்டோம். கடைசியில ஒருத்தன் கூட நம்ம கடையில வந்து வாங்காம இருக்கானுங்களே. ஐயோ மனசெல்லாம் பட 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 படன்னு வருதே. பொங்கல் நேரம் அவன் அவன் வட்டிக்கு காசை வாங்கி செலவு தண்ணி மாதிரி செலவு பண்ணிவிட்டு பின்னாடி வட்டி கட்டுறதுக்கு அவன் அவன் அந்த பாத்திரம் இந்த பாத்திரம்னு விற்பானுங்க. அந்த மாதிரியெல்லாம் விற்பானுங்கன்னு ஆசைப்பட்டேன். கடைசியில பார்த்தா ஒருத்தன் கூட கடை இருக்கிறது கூட தெரிஞ்சு வர மாட்டேங்கிறாங்களே. என்னவா இருக்கும்? ஒருவேளை எவனும் பில்லி சூனியம் கீது வச்சுட்டானுங்களோ? ஒருவேளை வச்சாலும் வச்சிருப்பாங்க. அந்த உமாவை நம்பவே முடியாது. அன்னைக்கே வந்து அந்த இழுப்பு இழுச்சுக்கிட்டு இருந்தா வைக்கக்கூடிய ஆளுதான். அந்த மாதிரி மட்டும் என் கடை நடக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒண்ணு வச்சிருந்தா அவ கடை அந்த வீட்டுல இருந்த பாடு இல்ல.
எல்லாரும் பஸ்ஸுக்கு தான் நிற்கிறாங்க போல இருக்கு.
என்னண்ணே பஸ்ஸுக்கா?
ஆ ஆமாம்மா.
இந்த இடத்துல ஒரு அம்மா வந்து நிக்குது. இதுகிட்ட அப்படியே நைஸா ஆட்டையை போட வேண்டியதான்.
எங்கம்மா இந்த பக்கம்?
நாங்கள் ஃபைனான்ஸ் ஆஃபீஸ் வச்சுருக்கோம்லண்ணே, அதானே கடைக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி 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 சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஃபைனான்ஸ் கடையே வந்து ரோட்ல நிக்கிறா. அப்ப இத வச்சு மிளகா அரைச்சிட வேண்டியதான். அம்மா தாயே, உன்னை பார்த்தா மகாலட்சுமி கணக்கா இருக்கம்மா.
என்ன பார்த்தா அப்படியா இருக்கு?
ஆமாம்மா, அந்த மகாலட்சுமி தாயே கீழே இறங்கி வந்து பூலோகத்துல நிக்கிற மாதிரி இருக்குமா.
ஏன் செமத்தியே வாங்கிட்டு தான் ஓட போறோம்.
எல்லாருமே நான் அப்படிதான் சொல்லுவாங்க. எங்க அப்பா கூட என்னை எப்ப பார்த்தாலும் மகாலட்சுமி மகாலட்சுமின்னு தான் சொல்லுவாரு.
நம்ம வலையில மீன் சிக்குது, அப்படியே புடிச்சு பொரிச்சிட வேண்டியதான். எம்மா தாயே, உன்னைய பார்க்கும்போது எம்பிட்டு சாந்த சொரூபியா இருக்கு. என் வீட்லயும் இருக்காமா பொண்டாட்டின்னு ஒரு ராட்சசி. ஒவ்வொரு நாளும் என்னை அடிச்சு துன்புறுத்துவாமா. அப்படி இருந்தும் இன்னைக்கு அவளுக்கு உடம்பு சரியில்லாமா ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம். மாத்திரை மருந்து வாங்கணுமா, கையில பத்து காசு இல்லம்மா. நீ ஏதாவது உதவி பண்ணி கொஞ்சம் உதவி பண்ணுமா. நான் எப்படியாவது திருப்பி கொடுத்துறேம்மா. என் மண்டைய அடகு வச்சாவது கொடுத்துறேம்மா.
அண்ணே, இவன் மண்டையெல்லாம் பத்து ரூபாய்க்கு போகாது. அப்படி இருந்துகிட்டு மண்டையை அடகு வச்சு கொடுக்குறானா.
ஆமா, நான் ரொம்ப சாந்த சொருவி தான். உங்களையும் பார்க்க பாவமாக தான் இருக்கு. எங்கள் புருஷன் வந்து ஃபைனான்ஸ் ஆஃபீஸ் வச்சிருக்காரு. அவர் எல்லாத்துக்கும் கடன்லாம் கொடுப்பாரு. வட்டியும் கட்டுற மாதிரி இருக்கும். நான் வேணா உங்களுக்கு வாங்கி தரவா?
அப்படியாம்மா ஈஸ்வரி, வாங்கித்தம்மா வாங்கித்தம்மா. நான் சொன்னேன்லம்மா, உன்னை பார்த்தா மகாலட்சுமி கணக்கா இருக்குன்னு. அத்தாம்மா, உன் புருஷன் காசு சம்பந்தமான தொழில் பண்றாரு.
ஆமா ஆமா, நான் மகாலட்சுமி கணக்கா இருக்கிறதுனால தான் என் புருஷன் அந்த தொழிலெல்லாம் பண்றாரு.
ஏனே இந்த பொண்ணு லூசா இல்லையே, லூசு மாதிரி நடிக்குதா? அவன் ஊர் மகா பிட்டு போட்டுக்கிட்டு இருக்கான், அதை நம்பிக்கிட்டு இருக்கு.
ஓ இவன் குடும்பமே சரியான டேஞ்சர் குடும்பையா. இவங்க குடும்பத்துல யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்துக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம். எதுவும் பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி கையையும் வாயும் சப்புன்னு மூடிக்கிட்டு இரு.
வாங்க, உங்களுக்கு என் புருஷன்கிட்ட இருந்து வாங்கி தரேன்.
அத்தா மகாலட்சுமி, ஸ்ரீதேவி, உன் முகத்தை பார்த்தாலே பால் வடியும்மா. பூக்கிற பூவெல்லாம் பூத்து குலுங்கும்மா. வாமா வாமா.
சரி சரி வாங்க.
ஹம் இவனை நம்பி போகுது, என்ன கதிக்கு ஆக போகுதோ.
என்னங்கண்ணே, இதுல பதினஞ்சாயிரம் ரூபா இருக்கு.
ஆ சரிப்பா, உங்க ஆபீசர் சொன்னாரு. சரி.
ஆனா பொங்கல் முடிஞ்சுதானே இனிமேல் லோடு மாதிரி இருக்கும்.
ஏன்பா நான் பொங்கலுக்கு தான் நாள் கிடக்குல்ல, அடுத்த லோடு வந்து சனிக்கிழமை எடுத்துட்டு போறது.
இல்லண்ணே, சனிக்கிழமை எடுத்து போட்டாலும் ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்துக்கும் லீவ் விட்டுருவாங்க. சனிக்கிழமை நைட்ல இருந்து எல்லாரும் கிளம்பிடுவாங்க. அப்புறம் எங்க போயிட்டு நாங்க கடையை இது பண்ண முடியும்? அதனால அடுத்த வாரத்துல தானே எடுக்க முடியும் லோடு.
எங்களுக்குமே தலைப்பொங்கல் தான். அதனால எங்களாலையும் வந்து கடையில் வேலை வெட்டியெல்லாம் பார்க்க முடியாது. அதனால நீங்கள் அடுத்த வாரமே வந்துக்கோங்க.
அப்படிங்களா? அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்மா. அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சார்.
Thank you.
இங்கிலீஷ்ல ஏபிசிடியே தெரியாது, ஆனா ஆளை பார்த்தா எப்படித்தான் இங்கிலீஷ் பேசுற மாதிரி நடிக்கிறாளோ. ம் ஆ போயிட்டு வாங்க.
சரி வாரேன்.
நீ பாட்டுக்கு தலை பொங்கல், அதனால ஒரு வாரத்துக்கு லீவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற. போனமா தீவா பொங்கலுக்கு பொங்கலை வச்சோமா மாட்டு பொங்கலுக்கு வந்து வேலையை பார்த்தோமான்னு இருக்க வேண்டியதானே.
என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? காலையில அப்பா ஃபோன் போட்டு சொன்னார்ல, தலை பொங்கல் நம்ம வீட்டில் தான் கொண்டான்னு வாங்கன்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது என்ன இப்படி பேசுறீங்க?
என்னது உங்க அப்பா ஃபோன் பண்ணி வர சொன்னாரா?
ஆமாங்க, தலை பொங்கலுக்கு ஃபோன் பண்ணி காலையிலே கூப்பிட்டாருங்க வாங்கன்னு சொல்லி.
இங்கேரு வான்னு சொன்னா வர முடியாது, முறைப்படியா அழைக்கணும். அது உங்க அப்பா மூஞ்சிகளும் நான் அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு இருக்கேன். அப்படி இருக்கும்போது பாவம் பொழைச்சு போது உன் முகத்துக்காக பாக்குறேன். முறைப்படி சீரை செஞ்சு வந்து அழைச்சிட்டு போ சொல்லு.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நமக்கு மூணு லட்ச ரூபாய் காசு கொடுத்து உதவி இருக்காரு.
இங்க பாரு, இந்த காசு பணம் அதெல்லாம் வேற விஷயம். ஆனா மாப்பிள்ளைய முறைப்படி வந்து அழைக்கணும், சரியா? இதுவே உங்க அண்ணனை வந்து அவங்க முறைப்படி அழைக்கலன்னா உங்க அப்பா சும்மா இருந்துருவாரா?
என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
கேரு, உங்க அப்பா முறைப்படி அழைச்சா நம்ம பொங்கலுக்கு போறோம், இல்லையா வீட்டுல பொங்கி போட்டு கம்முன்னு படுத்துக்கிறதுக்கு போறோம். அப்படி ஒண்ணு அவங்க கூப்பிட்டானே போனோம்னு வச்சுக்க, அவங்க அப்பா நம்மள நாயோட கேவலமா பாப்பாரு. அதுக்காக அப்படிலாம் என்னால இருக்க முடியாது, சரியா? வேணும்னா நீ போ, அப்படியே போய் அங்க இருந்துக்க. என்னையே முறைப்படி அழைக்க சொல்லு.
வாங்க வாங்க, இதே நம்ம ஆபீஸ்.
பரவாயில்ல, நல்ல பெரிய பார்ட்டி தான். புடிச்சு இன்னைக்கு ஒரு காசை கறந்துட வேண்டிதான். உங்கள் செலவை இவங்களை வச்சு ஓட்டிட வேண்டிதான்.
தூங்கிட்டு இருக்காரு போல இருக்கு. இருங்க.
ஆபீஸ திறந்து வச்சு தூங்கிட்டு இருக்கான்.
என்னங்க என்னங்க கடைக்கு கஸ்டமரை கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
எங்க எங்க
இங்கங்க
கஸ்டமரா? இவனை பார்த்தாலே கஷ்டம் கொடுக்கறவன் மாதிரியே இருக்கே.
நின்னுட்டு இருக்கீங்க? உட்காருங்க. என்னங்க அவருக்கு கஷ்டமாங்க, அதுவும் காசு கேட்டுக்கிட்டு இருந்தாருங்க. அதான் நம்ம கிட்ட கூட்டிட்டு வந்துட்டேங்க.
ஏய் இங்க வா.
என்னங்க?
இது என்ன பிளவுஸ்? கையும் இல்ல காலும் இல்ல.
எங்க நம்ம பைனான்ஸ் கடையெல்லாம் வச்சிருக்கோங்க. இதுதான் பேசணுங்க. நடிகைங்கெல்லாம் இப்படிதாங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அடிக்கைங்க போடுறாங்க சரி, நீ எதுக்கு இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்க? பாக்குற நான் எல்லாம் செத்து போறதுக்கா?
என்ன குசு குசுன்னு பேசுறாங்க? காசு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா?
ஆமா, உங்களுக்கு என்ன பார்த்தா தான் இப்படியெல்லாம் தெரியும்.
எவரு ஒழுங்கு வேற மாதிரி எப்பயும் போல போடு. அதை விட்டுப்புட்டு இந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இருந்த ரெண்டு கையும் கடிச்சு எடுத்துருவேன்.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை.
என்ன சொல்லுங்க, எவ்வளோ என்ன கஷ்டம், வீடு எங்க இருக்கு, எவ்வளோ வட்டிக்கு காசு வேணும்?
என் பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோங்க. மருந்து வாங்குறதுக்கு கூட காசு இல்லைங்க.
ரொம்ப சிரமப்படுறாங்க. அதாங்க வட்டிக்கு காசு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
உங்களை இதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல பார்த்தது இல்ல. எந்த ஊரு?
இங்கதாங்க பக்கத்து ஊரு, கோஸ் குறிச்சி இருக்கு பாத்தீங்களா? கோஸ் குறிச்சிக்கு பக்கத்துல நத்தம் போற ரோட்ல ஒரு பனை மரமும் அந்த பக்கத்துல ஒரு வீடு இருக்கும் பாருங்க.
பனைமர பக்கத்துல வீடா? ம் சரி, அப்படி ஒன்றும் இருக்க மாதிரி தெரியலையே.
இந்த வாட்டர் டேங்க் இருக்கும் பாருங்க, கருப்பு கலர் சின்டெக்ஸ் வச்சிருப்பாங்க, அதுக்கு பின்னாடி இருக்குங்க.
சரி, எ- எவ்வளவு வேணும்?
இவங்களை பார்த்தா ரெண்டு பேரும் லூசுமா இருக்கு. ஒரு பல்க் அமௌண்ட்டை கேட்டுற வேண்டியதான். ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க. ஓ, நான் எப்படி திருப்பி கொடுத்துறேங்க? என் மண்டையை அடக்க வச்சு கூட கொடுத்துறேங்க.
அவங்க அவரை பார்க்கவே பாவமா இருக்குங்க. என்னைய கூட மகாலட்சுமி மாதிரி இருக்குன்னு சொன்னாருங்க.
ஓஹோ, உன்னை மகாலட்சுமின்னு சொல்லியிருக்கானாலே தெரியலையா அவன் ஏமாத்துக்காரேன்னு?
என்னங்க?
அடச்சி வாய் மூடு. மகாலட்சுமியா மண்ணாங்கட்டியான். ஏய் எந்திரிடா முதல்ல.
ஐயா
ஏண்டா இவெல்லாம் மகாலட்சுமின்னு சொன்னாலே ரோட்ல போற நாய் கூட திரும்பி பார்க்காது. அப்படி இருக்கும்போது இவளை மகாலட்சுமின்னு சொல்றேன்னா உனக்கு எம்புட்டு ஏத்த இருக்கும். ஒழுங்கு மரியாதையே சொல்லு, நீ யாரு என்னன்னு. இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னை உரிச்சு உப்பு கட்டம் போட்டுருவேன் இங்கேயே.
ஐயா, நான் மட்டும் தான் செவனேன்னு இருந்தேன். இந்த அம்மா தான் வாங்க நான் காசு வாங்கி தரேன்னு, அதனால தான் ஐயா வந்தேன். எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையா, என்ன ஆள விட்டுருங்கய்யா.
அடே பாவி, என்ன வேலை பார்த்து விட்டு போனேன்.
டெய்லி தானே கண்ணாடி பாக்குறேன், உன் மூஞ்ச பார்த்தா உனக்கே தெரிய வேணாம். ஆ? உன் மூஞ்சி மகாலட்சுமியா? அப்படியே அடிச்சேன்னு வையி. அவன் ஏதோ தண்ணி வண்டி கேஸ் மாதிரி இருக்குது. அவன் குடிக்கிறதுக்கு காசு கேட்டுக்கிட்டு அப்படி ஒரு நடிப்பை போட்டுக்கிட்டு இருக்கான். நீ அவனை நம்பிக்கிட்டு வரியா? அடிச்சேன்னு வை, போடி முதல்ல.
வாரவன் போறவன் எல்லாம் எனக்கு உத வாங்கி கொடுக்கறதுக்கு தான் வாரானுங்க.
யாரு முதல்ல அந்த அரைக்கை பிளவுஸை தூக்கிட்டு போய் எங்கிட்டாவது கண் காணாம தூக்கி வீசிடு. என் கண்ணில் பட்டுச்சு அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன். இத்தனை அவசரம் கூட வாழ்றேன், எனக்கு தெரியாதா அவ மகாலட்சுமியா இல்ல மண்ணாங்கட்டியான்னு? அவ மண்டையில இருக்கிறது எல்லாமே களிமண்ணு. மகாலட்சுமியா மகாலட்சுமி. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அது தெய்வத்தை போய் இவங்க கூட போய் கம்பேர் பண்றானே அவனே.
என்னடா இது? அப்படியா? சரிடா சரிடா, அழகா இருக்குடா.
அதானே பார்த்தேன், ஒத்த வாங்கிடுவ சொல்லிட்டேன். அப்ப உன்னை வெளியில மிட்டாயெல்லாம் வாங்கி கொடு சாப்பிடக்கூடாது, பல்லுல பூச்சி வந்துரும்னு சொன்னாரா இல்லையா?
ஆமாட்டா தங்கம், பூச்சி பழம் வருண்டாமா.
அப்புறம் உங்க அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ஊசி போட வைப்பாரு. ஊசி போட்டுக்கிறியா அப்புறம்?
சரி சரி, சின்ன பிள்ளை ஆசைப்பட்டு கேக்குது, கூட்டிட்டு போயிட்டு வருவான். பிள்ளைய தூக்கிட்டு வா. பா, அவர் வந்தா திட்டுவாரு. அதெல்லாம் ஒரு நாள் சாப்பிட்டுப்புட்டு நல்லா பல்ல வளர்க்குனா போதும். நல்லா வாயை தண்ணியை ஊற்றி கொப்பளிச்சா போதும், எந்த பூச்சி புழு வராது.
சரி போமா, போய் அந்த விக்கு இந்த இதெல்லாம் போய் வச்சுவிட்டு ஓடியா போ.
ஏம்மா இப்போ சாப்பிட்றதுக்கு என்னம்மா செய்யட்டும்?
மாப்பிள்ளை வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல கறி அது இதுன்னு எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அதை சாப்பிட சொல்லி அதையே குழம்பு வச்சு கிடக்குது. மறுபடியும் என்னத்தை சமைக்கிற, அதையே சூடு பண்ணி வைமா போதும்.
இல்லைம்மா, அது காலையில் வச்சது. என்னதான் இருந்தாலும் மதியானம் அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுன்னாரு அவரு.
ரசம் மட்டும் வைமா போதும்.
ம் சரிம்மா. குட்டி, ஒரு மிட்டாய் தான் வாங்கணும், எல்லாம் வாங்கக்கூடாது. என்னம்மா எல்லாம் வெளியே கிளம்பியாச்சு?
பாப்பா முட்டாய் வேணும்னு சொல்றா, அதான் சரி கடை கூட்டிட்டு போயிட்டு வாங்கி கொடுப்போம்னு கூட்டிட்டு போறோம்.
சரிம்மா சரிம்மா, நீங்களாவது பரவாயில்ல, தாத்தா பாட்டின்னு வந்தோடனே பிள்ளைக்கு அது இதுன்னு கடையை கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்குறீங்க. எங்கள் வீட்லேயும் ஒரு கிழவி இருக்கு பாருங்க, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. இதுலேயும் கௌசியோட மாமியார் சுத்தம், ஒரு பத்து ரூபா எடுத்து இந்த பிள்ளைக்கு அது இதுன்னு வாங்கி கொடுக்காது.
நம்ம அது
மகா, உனக்கு சந்தோஷமா இப்போ?
சந்தோஷம் இல்லாம இருக்குமா, ஜாலியா இருக்கு.
அப்ப இனிமே வார வாரம் இந்த மாதிரி ஜாலியா விட்டுட்டு போவோமா?
ம், பெட்ரோல் விற்கிற வேலைக்கு இப்படி வார வாரம் போனா அவ்வளோதான்.
அஜய்ய, உனக்கு மட்டும் ஏன் இப்படி சந்தோஷமா என்ஜாய் பண்ண வேண்டிதான்.
ஆமா, இன்னைக்கு என்ஜாய் பண்ணா நாளைக்கு கஷ்டப்படணும். அதனால அந்த எந்த கஷ்டமும் வேண்டாம்.
ம், அப்போ உன்னை திருத்த முடியாது.
குடும்பத்துல ஒருத்தர் ஊதாரியா இருந்தா ஒருத்தர் சிக்கனமா இருக்கணுமாமா. அப்பதான் குடும்பத்தை ஓட்ட முடியுமாமா. ரெண்டு பேரும் ஊதாரியா இருந்தா அப்புறம் அவ்வளோதான்.
ம், சரி சரி, போலாம் போலாம்.
ம் ம்.